ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாம அலட்சியப்படுத்துகிற உறவுகள், அழுதுகிட்டே நம்மளை தேடி வர ஒரு ரகசிய செயலை தான் பார்க்க போகிறோம். எவ்வளவு நாள் நம்ம பேசி வழிய போய் தேடி போய் கெஞ்சின பிறகு வர சில உறவுகள் வந்து பேசாம அலட்சியப்படுத்துவாங்க. இப்படி அலட்சியப்படுத்தின அந்த உறவுகள் அழுதுகிட்டே உங்களை தேடி வந்து பேசிச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்போ இந்த செயல்களை நீங்க செய்யும் போது உங்க தன்மானமும் காப்பாற்றப்படும், உங்க சுயமரியாதையும் இழக்காம நீங்க இருக்கலாம். கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பேசாம அலைய வைக்கிற உறவுகள் பாருங்க. இந்த உறவு ரொம்ப ரொம்ப அன்பு காமிச்சிருக்கும், ரொம்ப அக்கறையா கூட நடந்திருக்கும். ஆனா முதல்ல இந்த அக்கறை அன்பு எல்லாம் உங்ககிட்ட பேச தொடங்கும் போது இருந்திருக்கும். ஆனா நாட்கள் செல்ல செல்ல அந்த அன்பு அக்கறை குறைஞ்சி குறைஞ்சி நம்மளை பார்த்தாலே ஒரு அலட்சியமான ஒரு பார்வை, நம்ம என்ன பேசினாலும் இவங்க தானே அப்படிங்கிற ஒரு மதிப்பே இல்லாத ஒரு தன்மை இருந்துட்டே இருக்கா. இப்படி உங்களை மதிக்காம உங்ககிட்ட பேசாம இருக்கிற அந்த உறவுகள், அலட்சியப்படுத்திட்டு அலைய வச்சுட்டு இருக்கிற அந்த உறவுகள் அழுதுகிட்டே உங்கள்கிட்ட தேடி வந்து பேசணுமா, உங்களை மதிக்கணுமா? அப்போ இந்த செயல்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பா அவங்க அழுதுகிட்டு அலட்சியப்படுத்தின அதே உறவு அழுதுட்டு உங்ககிட்ட வந்து தேடி வந்து பேசுவாங்க. நீங்க தேடி போக காரணம் எதுவுமே வேண்டாங்க. நீங்க தேடியே போக வேண்டாம், நீங்க கெஞ்சவும் வேண்டாம். இந்த செயல்களை செய்யும் போது கூடவே மதிப்புகளும் பெருகும். இப்போ இப்படி அலட்சியப்படுத்துகிற உறவுகள் நிறைய இருக்குங்க. என்னென்ன காரியங்களுக்காக அலட்சியப்படுத்துறாங்க தெரியுமா? முதல்ல இந்த உலகத்துல அன்பு அக்கறைக்கு இல்லாத ஒரு மதிப்பு ஒண்ணுக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னா பணம். இந்த பணம் இருந்தா அவங்க எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அன்பு வந்துருது, அக்கா அவங்க மேல அக்கறை வந்துருது. ஆனா அந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அடுத்த செகண்டே அப்படியே மாறிடுறாங்க, அலட்சியப்படுத்திடுறாங்க.
ஏளனமா பார்க்க தொடங்குறாங்க. அப்போ இப்படிப்பட்ட அந்த அலட்சியப்படுத்துற உறவுகள், சில உறவுகள் இன்னொரு காரணங்களுக்காகவும் அலட்சியப்படுத்துது. என்ன அப்படின்னா, அந்த தேவை, ஏதோ ஒரு தேவை உங்களை கொண்டு இருக்குன்னு வைங்களேன், உங்ககிட்ட வந்து ரொம்ப அன்பா அக்கறையா பேசுவாங்க. அவங்க கையில எடுக்கிற ஆயுதம் அன்புங்க. ஒரு முகமுடிய போட்டிருப்பாங்க. ஆனா அவங்க குணநலங்கள் இதா அப்படின்னு சொல்லி வர நமக்கு தெரியாது. அப்படி பக்காவா பிளான் பண்ணி அன்பை விரிச்சு, அன்புங்கிற ஒரு வலையை விரிச்சு அதுல மாட்ட வைப்பாங்க. நீங்க மாட்டிக்கிட்ட பிறகு அந்த தேவைகளை எல்லாம் உங்களை கொண்டு யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணிட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு இனி உங்களால அந்த தேவைகளை நிறைவேற்ற முடியல, முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும்போது உங்களை அலட்சியப்படுத்திட்டு அலைய விட்டுட்டு நீங்க எவ்வளவுதான் கெஞ்சினாலும் அவங்க உங்களை விட்டு விலகி போவாங்க. இப்படி நிறைய காரணம் இருக்கு. சரி, ஓகே. இப்போ அலட்சியப்படுத்தின அந்த உறவுகளை நம்மளை தேடி வர வைக்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல் ரகசிய செயல் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, முழுவதுமாக தொடர்பை துண்டியுங்கள். ஆமாங்க, நீங்க அன்பு வச்சுட்டீங்க, பாசம் வச்சுட்டீங்க, ரொம்ப ரொம்ப பாசம் வச்சுட்டீங்க. ஆனா உங்க அன்பையோ உங்க அக்கறையோ உங்களுடைய மதிப்பையோ புரியாம உங்களை அலைய வச்சு பாக்குறாங்க பாருங்க, அவங்க மேல அன்பை வச்சுட்டீங்க. இனியாவது நீங்க அவங்க பேசாம இருந்தாலும் அவங்க பின்னால போய் அலையாதீங்க, கெஞ்சாதுங்க. நீ இல்லைன்னா என்னால வாழ முடியாது. நிறைய பேர் செய்யற தப்பு இதுதாங்க. அவங்க பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பயத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்கள போய் கெஞ்சுவாங்க, பேசுமா பேசுப்பா, என்னால நீ பேசாம இருந்தா வாழ்ந்தே விட மாட்டேன், நான் இருந்து விட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி. அப்ப இப்படி கெஞ்சும் போது அங்க என்ன ஆகுது தெரியுமா? ஆஹா, இவங்க நம்ம இல்லாம வாழ்ந்து விட மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி கூட கொஞ்சம் அவங்க உங்க மேல, உங்க தலைக்கு மேல உட்கார்ந்து இருந்துட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, அலைய வைப்பாங்க. நீங்க அழுறது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, சந்தோஷமா இருக்கும். இப்படி உங்க அன்பை புரிஞ்சிக்காம உங்களை அலைய வச்சு பாக்குற உறவுகள்கிட்ட போய் தேடி போய் கெஞ்சிட்டு நிக்காதீங்க. அதுக்காக காரணமும் போய் சொல்லிட்டு நிக்காதீங்க. இப்படி தேடி போய் கெஞ்சுறதுனால உங்க மதிப்பை நீங்க குறைச்சிட்டு இருக்கீங்கங்க. அவங்க குறைக்கல, ஃபர்ஸ்ட் நீங்க அதுக்குள்ள சான்ஸை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது அவங்க பேசாம போனாங்கன்னா அத்தனை அவங்கள பாண்டிங் பண்ணாத தொடர்பு வைக்கக்கூடிய அத்தனை காரியங்களை துண்டிக்கணும். இன்னொன்னு என்னன்னா, பயப்பட்டு அவங்க பிளாக் பண்ணி போட்டாங்கன்னா இவங்க பண்ற வேலை என்னன்னா, எந்த வழியிலையாவது அவங்கள கான்டாக்ட் பண்ணுவாங்க.
சோகமான ஸ்டேட், எப்படியாவது அவங்க பார்வை இவங்க மேலே படணும் அப்படின்லாம் முட்டாள்தனமாக முடிவெடுப்பாங்க. இப்படியெல்லாம் முடிவெடுக்காம அமைதியாயிருங்க. அமைதியாக இருந்து அவங்கள வர வைக்கணும். இப்படி நீங்கள் அமைதியாக இருந்துட்டு ரெண்டாவது ரகசிய செயல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முழுவதுமான மகிழ்ச்சியை உணருங்கள். இது என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளும் அலைஞ்சு அலைஞ்சு அழுது அழுது கண்ணெல்லாம் சவந்தாச்சு. ஆனா உங்க மனசுல இருக்கிற மகிழ்ச்சிங்கிறதே இல்லாம போயிடுச்சுல்ல. அடுத்தவங்களுடைய அன்புக்காக ஏங்கி அழுது அழுது அந்த மகிழ்ச்சி நீங்க தொலைச்சிட்டீங்கல்ல. இனி அப்படி இல்லாம உங்களுக்கு எதுல மகிழ்ச்சி இப்ப நீங்க யோசிக்கலாம். அவங்க என்கிட்ட பேசினாதான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. அலைய விட்டு வேடிக்கை பார்த்து ஏளனமா பார்த்து ரசிக்கிற உங்க மீது அன்பே இல்லாதவங்க அன்பு காணிக்கணும்னு நீங்க யோசிச்சு உங்க மனசுல இருக்கிற அந்த காயத்தை கூட கொஞ்சம் காயப்படுத்துறீங்க. அப்படி இல்லாம உங்க மகிழ்ச்சி உங்ககிட்ட இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களாங்க? ஆமாங்க, உங்க மகிழ்ச்சி உங்ககிட்ட இருக்கு. இந்த உறவு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன காரியங்கள்ல மகிழ்ச்சி இருந்து? நிறைய ஃப்ரெண்டோட நீங்க வெளியே போயிருப்பீங்க, நல்ல கலகலன்னு பேசி சிரிச்சிருப்பீங்க, சினிமா போயிருப்பீங்க, நல்ல அழகான மெலடி சாங் ரசிச்சு கேட்டிருப்பீங்க, சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணியிருப்பீங்க, சின்ன சின்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், டிராயிங் வரைகிறது, இல்லைன்னா இயற்கையை பார்த்து ரசிக்கிறது, ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்கும். டைரி எழுதுறது, அன்னன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை எழுதி பார்த்து அதை படித்து அதில் ஒரு சந்தோஷத்தை ஃபீல் பண்ணுறது, கவிதை எழுதுறது, இப்படி எத்தனையோ இருக்குது. இதில் உங்கள் முழு கவனத்தை செலுத்தி அந்த சின்ன சின்ன மகிழ்ச்சியை பெருசாக்குங்க. இங்கேயே நல்லா ட்ரெஸ் பண்ணுறது, புதுசாக ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, புது பொலிவுடன் உங்களுக்குள்ளே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். இதெல்லாம் பண்ணி பாருங்க, உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கும். இப்படி உன் உங்களுக்கான மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்வேன். மூணாவது, அவங்கள உணர வையுங்கள். அதாவது இவ்வளவு நாளும் நீங்கள் அவங்க பின்னால் அலைஞ்சி இருந்த நீங்கள் திடீர்னு அலையிறதை நிறுத்தின உடனே அவங்களுக்கு பல கொஸ்டின் கேட்கும். என்னடா நம்ம பேசுனா பேசாம இருந்தா என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி பின்னால் அலைஞ்சாங்களே, இப்போ திடீர்னு அவங்களுடைய எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முழு கவனத்தை அவங்க மேலேயே டேர்ன் பண்ணிட்டாங்களே, நம்மளை பற்றி எதுவுமே யோசிக்கலையே, வந்து கெஞ்சலையே, பின்னால அலைஞ்சு தெரியலையே, காரணம் கேட்டு அழலையே, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் யோசிப்பாங்க. கொஞ்சம் நீங்க இல்லைன்னா அவங்க என்ன ஆகுறாங்க, அதாவது நீங்க இல்லைன்னா அவங்க இல்லைன்னாலும் நீங்க வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை அவங்களுக்குள்ள ஃபார்ம் பண்ணணும். நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்களே யோசிக்க தொடங்கணும். நம்ம இல்லைன்னாலும் அவங்க வாழ்ந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வரணும். இப்படி வரும்போது அவங்க உணர தொடங்குவாங்க. ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது உங்ககிட்ட முதல்ல ஓடி வந்தவங்க இப்போ அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனைங்கும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாம தத்தளிப்பாங்க. உங்க அன்பை புரிஞ்சுக்குவாங்க. அலட்சியப்படுத்தின தவறு அப்படின்னு சொல்லி புரிவாங்க. அதுக்கு உங்க வெற்றிடம், நீங்க கொடுத்த அந்த கேப். உண்மையான பாசம் வச்சிருக்கவங்க, போலியான பாசம் வச்சிருக்கவங்க எப்பா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு விலகி போக தான் பார்ப்பாங்க. ஆனா உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. உங்க அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூடவே என்ன செய்வாங்க, சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட அலைய வச்சது அலட்சியப்படுத்தினதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி உணருவாங்க. ஏன்னா உ- நீங்க இல்லாம அவங்களால வாழ முடியல. உண்மையா அன்பு வச்சிருந்தா அவங்க செய்த உணர்வுகள், அதாவது தவறுகளை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க எங்க அவங்கள விட்டு விலகி போயிருவீங்களோங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள வரும். இப்படி வரும்போது அந்த உணர்தல் மூலமாக உங்க அன்பின் நிமித்தமாக அவங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிய தொடங்கும். ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அப்படி வரும்போது அந்த உறவுகள் உங்களை தேடி வந்து அழுதுகிட்டே, அதாவது அன்பு கலந்த அழுகையோட அவங்க செய்த தவறுகளை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு உங்களை தேடி வருவாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.